السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த sahaba க்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, tamilnadu thowheed jamaath Nachikulam கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஆண்களுக்கான உள்ளரங்கு மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியில் தொழுகையை சரி செய்வோம் என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பினை நாம் ஏன் தேர்வு செய்திருக்கிறோம் என்று சொன்னால், தொழுகை என்பது இறைவன் அவனுக்கு அவனுக்கு செய்யப்படுகிற வணக்கங்களாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிற அநேக வணக்கங்களில் மிக முக்கியமான ஒரு வணக்கமாக இருப்பதுதான் தொழுகை என்பது. தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதனை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக தொழுகை எவ்வளவு ஒரு முக்கியமான வணக்கம் என்பதனை நாம் இஸ்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை அறிந்து கொள்வதற்கு முன்பாக இன்றைய காலகட்டத்திலே வாழுகிற இஸ்லாமியர்களுடைய தொழுகை நிலை எப்படி இருக்கிறது என்பதை முதலில் நாம கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற முஸ்லிம்களின் அதிகமான நபர்களுடைய நிலை என்பது தொழுகையினுடைய விஷயத்துல எப்படி நகர்ந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால், உலக வாழ்க்கைக்கு தரப்படுகிற முக்கியத்துவம். ஒரு தொழுகையினுடைய நேரம் வருகிறது, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுகிறது, மைக்கினுடைய சத்தங்கள்ல இக்காமத்து சொல்லப்படுகிறது, தொழுகை நடைபெறுகிறது என்பதை வெளியில் இருந்து கொண்டு நாம் அறிந்து கொண்டாலும் கூட அந்த தொழுகைக்கு முன்னாடி நம்ம போகணும். பாங்கு சொல்லிட்டாங்க, இக்காமத்து சொல்லிட்டாங்க, அந்த தொழுகையில் நாம் போய் நின்று அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே தோன்றுகிறதா என்று பார்த்தோமே ஆனால் கிடையாது. அப்படி அந்த தொழுகையை எப்பொழுது நாம் நிறைவேற்றுகிறோம், தொழுகை என்கிற வணக்கத்தினை நாம் எப்பொழுது தொழுகிறோம் என்று சொன்னால், நமக்கு எந்த வகையான வேலைகளும் இல்லாமல், வெளியில எந்த வேலையும் கிடையாது, சந்தித்து விளையாடுவதற்கு பேசுவதற்கு நண்பர்கள் கிடையாது, நாமே தனியா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது அந்த நேரத்துல பாங்க சொல்லி இகாமத்து சொல்லப்படுகிற சப்தம் நம்முடைய காதுகளில் விழுந்தது என்று சொன்னால், சரி யாருமே இல்ல, பேசுறதுக்கு யாரும் இல்ல, விளையாடுறதுக்கு யாரும் இல்ல, எந்த வேலையும் இல்ல, இப்ப தொழுகைக்காச்சும் போயிட்டு வருவோம்னு சொல்லி எதுவும் இல்லாத ஒரு நேரத்தில் அந்த நேரம் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அப்ப வந்து தொழுகையை தொழுகிற ஒரு தன்மை இன்றைக்கு அநேக முஸ்லிம்களிடத்துல பார்க்க முடியும். ஏன்னா தொழுகை என்பது ஒரு பொழுதுபோக்காக விரும்பினால் தொழுது கொள்ளலாம் என்கிற ஒரு நிலைக்குத்தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் தொழுகையை குறித்து எப்படி சொல்லுகிறது? தொழுகையை குறித்து திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பார்த்தாலும், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிற செய்திகளை எடுத்து பார்த்தாலும், தொழுகை என்கிற இபாதத்து எவ்வளவு முக்கியமானது, நம் வாழ்க்கையில் எவ்வளவு சரியாக நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொழுகைங்கிற இபாதத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத்தை, இந்த தொழுகை என்பது கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, ஒரு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இந்த தொழுகை இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். தொழுகை நமக்கு கடமை. எப்படி கடமை? ஒவ்வொரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரம் நிறைவேற்றப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? தொழுகையை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். எல்லா நேரத்திலும் நமக்கு தொழுகை கடமை கிடையாது. ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மாத்திரம் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு கடமையாக என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் இந்த தொழுகையை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான்.
இந்த வணக்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, அடுத்தடுத்த நிலைகள் குர்ஆன் பேசுறதெல்லாம் அடுத்து பார்ப்போம். இது எவ்வளவு ஒரு முக்கியம் அப்படின்னு சொன்னா, இந்த தொழுகையை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது அவ்வளவு மா யுஹாசபு பிஹில் அப்து ஸலாத்து, மறுமை நாள்ல ஒரு அடியான் என்ன செய்வான்னு சொன்னா தன்னுடைய வணக்கங்கள் குறித்து விசாரிக்கப்படுவான். எவ்வளவு வணக்கங்களை அல்லாஹ் நமக்கு கற்று தந்திருக்கிறான்ல, அப்படி கற்று தந்திருக்கிற அநேக வணக்கங்கள், எல்லா வணக்கங்களை குறித்தும் என்ன செய்வான் அல்லாஹ் மறுமை நாள்ல ஒவ்வொரு அடியானையும் விசாரிப்பான். அப்படி விசாரிக்கப்படுகிற வணக்கங்களில் முதலாவது வணக்கம் என்ன அப்படின்னு சொன்னா ஸலாத்துஹு, அவனுடைய தொழுகையை குறித்து தான் கேட்கப்படும். தொழுகை நமக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தது மட்டுமில்லாம ரசூலுல்லாஹ் வச்சு அல்லாஹ் எப்படி நமக்கு ஒரு எச்சரிக்கை தர்றான்னா அதை சரியா செஞ்சிக்க. ஏன் அந்த தொழுகையை அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த தொழுகையை ஏன் நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்றால், நாளைய மறுமையில் நம்முடைய வணக்கங்கள் குறித்து அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு அடியானிடத்திலும் அந்த தொழுகையை குறித்து தான் அல்லாஹ் முதலில் விசாரிப்பான் என்று என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை தர்றாங்க. அப்ப இந்த ஒரு நபிமொழி நமக்கு காட்டுகிற விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளவு இபாதத்துகளை செய்தாலும் எவ்வளவு வணக்க வழிபாடுகளை நன்மைகளை செய்தாலும் நம் வாழ்க்கையில் முதலில் சரியாக செய்ய வேண்டிய ஒரு இபாதத் எது அப்படின்னா தொழுகையாக இருக்கிறது என்பதை இந்த நபிமொழியிலிருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி திருமறை குர்ஆன் சொல்லுகிற தொழுகை சார்ந்த வசனங்கள் எடுத்து பாருங்க. இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா மனிதர்கள் அப்படின்னு சில பேரை அழைப்பான். சில இடங்கள்ல மனிதர்களில் சில இடங்களில் அல்லாஹ் என்ன செய்வான்னா இறை நம்பிக்கையாளர்கள் என்று கூப்பிடுவான். குர்ஆன்ல ரெண்டு மக்களை பார்த்து பேசுகிற வசனங்கள் ரெண்டு வகையா இருக்கும். ஒண்ணு யா ஐயுஹன் நாஸ், மக்களே அப்படின்னு அல்லாஹ் அழைப்பான். இன்னொன்னு அழைக்கிற விதம் எப்படி இருக்கும், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே அப்படின்னு அல்லாஹ் அழைப்பான். இந்த இறை நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அல்லாஹுவை என்ன செஞ்சிருக்கணும், நாம முழுமையாக நம்பிக்கை கொண்டு இருக்கணும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதையெல்லாம் நம்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை அனைத்தையும் உண்மையாக உளப்பூர்வமாக நாம நம்பிக்கை கொள்ளணும். அப்படி நம்பிக்கை கொண்டோமேயானால் அவர்களுக்கு மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் என்று பெயர் இருக்கிறது. இந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பாங்க? ஒருவர் தன்னை இறை நம்பிக்கையாளர் என்று சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ் என்ன செய்யறான்னா குர்ஆன்ல அவருக்குன்னு சொல்லி நிறைய பண்புகளை காட்டுகிறார். ஒருவர் கல்வியாளர் இருக்கிறார், தன்னை ஒருவர் கல்வியாளர்னு சொல்லணும், ஒரு டீச்சர்னு சொல்லணும்னா இந்த டீச்சர் படிச்சிருக்கிறவங்கள்ட்ட சில பண்புகள் இருக்கும். அவங்க பாடம் நடத்துற வகைகள், இவங்க இவங்க பேசுறதுல சில நபர் என்ன செஞ்சுக்கலாம், ஆஹ் இவங்க டீச்சருக்கு படிச்சிருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு இன்ஜினியர்னு தன்னை சொல்றாருன்னா அவர்கிட்ட என்ன செய்யும், அவர் எந்த துறை சார்ந்த இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரோ அவர்கிட்ட அதனுடைய செயல்பாடு இருக்கும். அப்ப அதுல இருந்து புரிந்து கொள்ள முடியும், ஆஹ் இவர் வந்து சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கிறாரு, இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கிறாரு, நம்ம என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று ஒருவர் தன்னை இறை நம்பிக்கையாளர் என்று சொல்ல வேண்டும் என்றால், இறைவனிடத்துல தன்னை இறை நம்பிக்கையாளராக ஒரு மனிதர் தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கிட்ட சில பண்புகளை அல்லாஹ் சொல்லுகிறார். அவர்கிட்ட என்ன செய்யும், சில செயல்பாடுகள் இருக்கும். அதுல அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில அதுல அவர்களுக்கு சொல்லப்படுகிற பண்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பாங்க, தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது அல்லாஹ் முதல்ல சொல்றது. சூரத்துல் முஃமினூன் என்ற அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் அல்லாஹ் அதுல ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்கிற வசனம் எப்படி ஆரம்பிக்கும்னா, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மூமின்கள் என்ன செஞ்சுட்டாங்க, வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். எப்படிப்பட்ட மூமின்கள் வெற்றி பெற்றுட்டாங்க, அவர்கள்ட்ட என்னென்ன செயல்பாடு இருக்குங்கிற பட்டியலை போடுகிற பொழுது மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்லுகிற முதல் செயல்பாடு என்ன அப்படின்னா, அவர்கள் தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதான் முதல் செயல்பாடு. இப்ப தொழுகைங்கிற காரியம் அந்த சரியான நேரத்தில் தொழப்படுகிற செயல்பாடு என்பது இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளாக இருக்கிறது என்று என்ன செய்யறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதே தொழுகை சார்ந்த விஷயங்களை எடுத்து பாருங்க. இன்றைக்கு நாம் தொழுகைங்கிற இபாதத்தை எப்படியெல்லாம் அலட்சியமாக விட்டுவிட முடியுமோ, ஏதாவது காரண காரியங்களை சொல்லி தொழுகையை தொழாமல் விட்டு கொண்டு இருக்கிறோம். பல நேரங்களில் தொழுகையை விட்டு விடுகிறோம். சில நபர்களை பார்க்கலாம், எப்படின்னா தொழுகையை விடுற தொழுகையை நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா கலா செஞ்சு தொழுகிறாங்களாம். தொழுகை விட்டுட்டோம்னு சொன்னா அந்த தொழுகையை அடுத்தடுத்த நாட்களில் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையில் இன்றைக்கு சில நபர்கள் இருக்கிறார்கள். தொழுகைக்கு அல்லாஹ் சட்டத்தை கொடுத்திருக்கிறானா? ஒரு தொழுகை ஒரு நேர தொழுகையை நம்ம விட்டுட்டோம்னா அந்த தொழுகையை அடுத்த நாளிலோ அதுக்கு அடுத்த நாட்களிலோ கணக்கிட்டு அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்கிற ஒரு சட்டம் இஸ்லாத்தில் இருக்கான்னா கிடையாது.
அல்லாஹ் மற்ற வணக்கங்களுக்கு கொடுத்திருக்கிறான். நோன்பு இருக்குது. ஒருவர் பயணம் போறார், வெளியூருக்கு செல்லுகிறார். வெளியூருக்கு போறவரு ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் அங்கே தங்க வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த இடத்துல சில வேலைகள் இருக்குதுன்னு சொன்னா அவர் அந்த இடத்துல நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பயணத்துல போகும்போது நோன்பு போக வேண்டாம். அங்க போய் வெளியூர்ல தங்கி சில வேலைகளை பார்க்கிற பொழுது நோன்பு வைக்க வேண்டியதல்ல. திரும்பி வந்ததற்கு பிறகு ரமலானுடைய நோன்பு முடிந்ததற்கு பிறகு மற்ற நாட்கள் என்ன செய்யணும்? விடுபட்ட அந்த நோன்பை எடுத்து வைக்கணும். நோன்புக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் என்ன செய்யறாங்க? கொஞ்சம் விடு விடுபட்ட நோன்பை எடுத்து வைக்கலாம் என்கிற ஒரு வழிகாட்டுதலை தர்றாங்க. ஒரு சலுகை இருக்கிறது. ஒரு நோயாளி இருக்கிறார், கடுமையான நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார், அவரால் நோன்பு வைக்க முடியாது. அவர் சிரமப்பட்டு நோன்பு வைக்கணுமா? தேவை கிடையாது. நோன்பு என்ன செய்யலாம்? விட்டுடலாம். அவர் நோன்பு அவருக்கு கடமை கிடையாது. அல்லாஹ் மற்ற எந்த வணக்கங்களை எடுத்து பார்த்தாலும் அது அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா பல சலுகைகளை வழங்கி இருக்கிறான். தொழுகையை பொறுத்தவரையில என்ன அப்படின்னா, தொழுகையிலும் சலுகை இருக்கிறது. சலுகை எப்படி இருக்குது? அந்தந்த நேரத்துல அந்த செயலை செஞ்சிடும். தொழுகையில மட்டும் அல்லாஹ் எப்படி சலுகை கொடுத்திருக்கிறான்னா, இந்த நாளுடைய தொழுகையை அடுத்த நாளில் தொழுவதும் அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல தொழுது கொள்ளலாம் என்பது போன்ற சலுகைகள் தொழுகையில கிடையவே கிடையாது. தொழுகையினுடைய நிலை எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு தெளிவா சொல்லி தர்றாங்க. தொழுகையில இருக்கிற சலுகைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பயனாளி இருக்கிறார், பயணம் போறார், ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த ஆண்டு நம்முடைய பயணம் இருக்குது அப்படின்னா, லுகருடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையையும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி ஒன்னு லுகர் நேரத்துல தொழுது வரணும், இல்லாட்டி அசர் நேரத்துல தொழுது வரணும். மகரிபையும் இஷாவையும் என்ன செஞ்சுக்கிறலாம்? இஷாவை இரண்டு ரக்காத்தாகவும் மகரிபை மூன்று ரக்காத்தாகவும் என்ன செய்யணும்? மகரிபுடைய நேரத்திலேயோ இஷாவுடைய நேரத்திலேயோ தொழுது கொள்ளலாம். இது யாருக்கு? பயணத்தில் இருப்பவர்களுக்கு. இவங்களை தவிர்த்து மற்ற யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த நேர தொழுகையை அவர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? தொழுகணும். உடம்பு முடியாதவங்க, என்னால நின்று தொழ முடியாது, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகான ஒரு நபி மொழியில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இம்ரான் பின் ஹுசைன் என்று சொல்லுகிற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அவங்க என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரத்தை போய் கேட்கிறாங்க, அல்லாஹுவின் தூதரே, எனக்கு மூல நோய் ஏற்பட்டு இருக்கிறது, என்னால் என்ன செய்ய முடியாது, தொழுக முடியாது, நான் எப்படி தொழுவுறதுன்னு கேட்கிறாங்க. எனக்கு மூல நோய் ஏற்பட்டு இருக்கிறது, நான் எப்படி தொழுவுறது, என்னால நின்று தொழ முடியாது அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லி காயிமன், எப்படி தொழுவுறதுன்னு முதல்ல நின்று தொழுவு.
ஃபைல்லம் தஸ்ததி, உன்னால நின்று தொழ முடியாது அப்படின்னு சொன்னால் ஃபகாயிதன், உட்கார்ந்து தொழுவேன். நின்னு தொழ முடியாட்டி என்ன செய்ய? உட்கார்ந்து தொழுவேன். ஃபைல்லம் தஸ்ததி, உன்னால உட்கார்ந்தும் தொழ முடியவில்லை என்று சொன்னால் ஃபஅலா ஜன்பின், நீ என்ன செய்ய? படுத்து கொண்டாவது தொழுவேன். தொழுகையை அந்த நேரத்துல என்ன செஞ்சிடணும்? தொழுகிறோம். அதை தான் அல்லாஹ்வும் விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கப்படுகிறது, இருக்கிற அமல்கள்ல செய்யப்படுகிற அமல்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் எது, செயல்பாடு எது என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்துல தொழுவணும், அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்ததுன்னாங்க. அப்ப தொழுகை அப்படிங்கிறத பொறுத்தவரையில் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த குறித்த நேரத்துல குறிப்பிட்ட நேரத்துல நாம் சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் தொழுகையை விடுகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கோபம் கடுமையாக இருந்திருக்கிறார். எப்படி ரசூலுல்லாஹ் கோபப்பட்டிருக்கிறாங்க? நாம ஒரு இரண்டு நபிமொழிகளை மாத்திரம் ரசூலுல்லாஹ் கோபப்பட்ட செய்திகளை எடுத்து பார்க்கலாம். ஒண்ணு என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பள்ளியில பாங்கு சொல்லப்பட்டு இகாமத்து சொல்லப்பட்டு தொழுகை நடைபெறுகிற பொழுது யார் பள்ளிக்கு தொழுகைக்கு வராமல் வீட்டிலே இருக்கிறார்களோ அவர்களை நான் என்ன செய்ய நாடி இருக்கிறேன்? வீட்டோடு எரிப்பதற்கு நான் நாடி இருக்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய கோபம் எவ்வளவு பாருங்க. தொழு ஒரு பள்ளியில பாங்கு சொல்லிட்டாங்க, இகாமத்து சொல்லிட்டாங்க, தொழுகை நடந்துகிட்டு இருக்குது. ஒருவர் பள்ளிக்கு தொழுகைக்கு வராமல் வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை வீட்டோடு எரிப்பதற்கு நான் நாடுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, தொழுகை வராம வீட்டுல இருக்கிறவங்க மேல ரசூலுல்லாஹ்வுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கிறது. இன்னொரு நபிமொழியை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உமிர்து, நான் கட்டளையிடுகிறேன். என்ன கட்டளை? அன் உகாத்திலன் நாஸ், அந்த நபர்களோடு போர் செய்வதற்கு நான் கட்டளையிடுகிறேன். எந்த நபர்கள், எப்படிப்பட்ட நபர்களோடு ரசூலுல்லாஹ் போர் செய்ய சொல்றாங்க, போர் செய்ய கட்டளையிடுறாங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ். ஒரு மனிதர் என்ன செய்யணும்? அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதராக முஹம்மது இருக்கிறார் என்று ஏற்றுக்கொள்ளணும். வ யுகீமு ஸலாத்தை, தொழுகையை நிலைநாட்டணும். வ யூத்து ஸக்காத்தை, ஜக்காத்தை நிறைவேற்றணும். இந்த காரியங்களை ஒரு மனிதர் செய்யவில்லை என்றால் அவர் அதை செய்கிற வரையிலும் அவரோடு நான் போர் செய்ய கட்டளையிடுகிறேன். நாங்கள் எவ்வளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் தொழாதவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மீது தன்னுடைய கோபத்தினை எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பாருங்க, அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான்.
சூரத்துல் முத்தஸ்ஸிர் என்கிற அத்தியாயத்துல இறைவன் சொல்லும் பொழுது சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்ப்பாங்க. சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை நரகத்துல எட்டி பார்க்கிற பொழுது நரகவாசிகள் என்ன செய்வாங்க? நரகத்துல இருக்கிற பொழுது அவர்களிடத்துல பேசுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எப்படி பேசுவாங்க? மா சலகக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்று சொல்லுகிற நரகத்துல உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது? எதனால் இந்த சக்கரங்கிற நரகத்துல நீங்க கடக்குறீங்கன்னு சொல்லும் பொழுது நரகவாசிகளுடைய பதில் என்னன்னு சொன்னா, காலு அவர்கள் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம். வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்காதவர்களாக நாங்கள் இருந்தோம். அதனால் இந்த சக்கர் என்கிற நரகத்தில் இருக்கிறோம். தொழுகையை விடுவதால், தொழுகையை நாம் சரிப்படுத்திக் கொள்ளாமல் அலட்சியமாக விடுகிற பொழுது நாளைய மறுமையில் நம்முடைய நிலை என்பது சக்கர் என்கிற நரகம் இருக்கிறது என்பதனை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்ப உலகத்துல நாம் செய்யப்படுகிற மற்ற அமல்களை போன்று தொழுகையை பார்க்காமல் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகை என்கிற இபாதத்தை சரியாக குறித்த நேரத்தில் நிறைவேற்றக்கூடியவர்களாக, இந்த தொழுகையை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நாளைய மறுமையில் இறைவனை சந்திக்கிற பொழுது இறை நம்பிக்கையாளர்களாக, தொழுகை என்கிற இபாதத்தை முறையாக செய்தவர்களாக நாளை மறுமையில இறைவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.